மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. மேசராசி அசுபதி நட்சத்திரக்காரர்கள் சைவரை பயன்படுத்தி வெற்றி பெறுங்கள். பரணி நட்சத்திரக்காரர்கள் நாலாம் நம்பரை பயன்படுத்தி வெற்றி பெறுங்கள். கிருத்திகை ஒன்றாம் பாதம் அஞ்சாம் நம்பரை பயன்படுத்தி வெற்றி பெறுங்கள். அடுத்து ரிஷபராசி அன்பர்கள் கிருத்திகை ரெண்டாம் பாதம் மூணாம் பாதம் நாலாம் பாதம் உள்ளவர்கள் மூணாம் நம்பரை பயன்படுத்தி வெற்றி பெறுங்கள். ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் ஆறாம் நம்பரை பயன்படுத்தி வெற்றி பெறுங்கள். மிருகசீடம் ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதம் ஒன்பதாம் நம்பரை பயன்படுத்தி வெற்றி பெறுங்கள். அடுத்து மிதுன ராசி அன்பர்கள் மிருகசீடம் மூணாம் பாதம் நாலாம் பாதம் ஒன்றாம் நம்பரை பயன்படுத்தி வெற்றி பெறுங்கள். திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் ரெண்டாம் நம்பரை பயன்படுத்தி வெற்றி பெறுங்கள். புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதம் மூணாம் பாதம் ஏழாம் நம்பரை பயன்படுத்தி வெற்றி பெறுங்கள். அடுத்து கடகராசி அன்பர்கள் போரட் புனர்பூசம் நாலாம் பாதம் கடகராசி அன்பர்கள் எட்டாம் நம்பரை பயன்படுத்தி வெற்றி பெறுங்கள். பூச நட்சத்திரக்காரர்கள் சைவரை பயன்படுத்தி வெற்றி பெறுங்கள். ஆயிர நட்சத்திரக்காரர்கள் நாலாம் நம்பரை பயன்படுத்தி வெற்றி பெறுங்கள். அடுத்து சிம்மராசி அன்பர்கள் மக நட்சத்திரக்காரர்கள் அஞ்சாம் நம்பரை பயன்படுத்தி வெற்றி பெறுங்கள். பூர்வ நட்சத்திரக்காரர்கள் மூணாம் நம்பரை பயன்படுத்தி வெற்றி பெறுங்கள். உத்திர நட்சத்திரக்காரர்கள் ஒன்றாம் ஆறாம் நம்பரை பயன்படுத்தி வெற்றி பெறுங்கள். ஒன்றாம் பாதம் உத்திரம் ஒன்றாம் பாதம் நட்சத்திரக்காரர்கள் ஆறு நம்பரை பயன்படுத்தி வெற்றி பெறுங்கள். அடுத்து கன்னிராசி அன்பர்கள் உத்திரம் ரெண்டாம் பாதம் மூணாம் பாதம் நாலாம் பாதம் உள்ளவர்கள் ஒன்பதாம் நம்பரை பயன்படுத்தி வெற்றி பெறுங்கள். அஸ்த நட்சத்திரக்காரர்கள் ஒன்றாம் நம்பரை பயன்படுத்தி வெற்றி பெறுங்கள். சித்திரை நட்சத்திரக்காரர்கள் ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதம் உள்ளவர்கள் ரெண்டாம் நம்பரை பயன்படுத்தி வெற்றி பெறுங்கள். அடுத்து துலாம் ராசி அன்பர்கள் சித்திரை மூணாம் பாதம் நாலாம் பாதம் உள்ளவர்கள் ஏழாம் நம்பரை பயன்படுத்தி வெற்றி பெறுங்கள். சுவாதி நட்சத்திரக்காரர்கள் எட்டாம் நம்பரை பயன்படுத்தி வெற்றி பெறுங்கள். விசாகம் ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதம் மூணாம் பாதம் உள்ளவர்கள் சைவரை பயன்படுத்தி வெற்றி பெறுங்கள். அடுத்து விருச்சிக ராசி அன்பர்கள் விசாகம் நாலாம் பாதம் உள்ளவர்கள் நாலு நாலாம் நம்பரை பயன்படுத்தி வெற்றி பெறுங்கள். அனுசம் நட்சத்திரக்காரர்கள் அஞ்சாம் நம்பரை பயன்படுத்தி வெற்றி பெறுங்கள். கேட்டை நட்சத்திரக்காரர்கள் மூணாம் நம்பரை பயன்படுத்தி வெற்றி பெறுங்கள். அடுத்து தனுசு ராசி அன்பர்கள் மூல நட்சத்திரக்காரர்கள் ஆறாம் நம்பரை பயன்படுத்தி வெற்றி பெறுங்கள். போ பூராட நட்சத்திரக்காரர்கள் ஒன்பதாம் நம்பரை பயன்படுத்தி வெற்றி பெறுங்கள். உத்திராடம் நட்சத்திரக்காரர்கள் ஒன்றாம் பாதம் உள்ளவர்கள் ஒன்றாம் நம்பரை பயன்படுத்தி வெற்றி பெறுங்கள். அடுத்து மகர ராசி அன்பர்கள் உத்திராடம் ரெண்டாம் பாதம் மூணாம் பாதம் நாலாம் பாதம் உள்ளவர்கள் ரெண்டாம் நம்பரை பயன்படுத்தி வெற்றி பெறுங்கள். திருவோண நட்சத்திரக்காரர்கள் ஏழாம் நம்பரை பயன்படுத்தி வெற்றி பெறுங்கள். அவிட்டம் ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதம் உள்ளவர்கள் எட்டாம் நம்பரை பயன்படுத்தி வெற்றி பெறுங்கள். கும்பராசி அன்பர்களே அவிட்டம் மூணாம் பாதம் நாலாம் பாதம் உள்ளவர்கள் சைவரை பயன்படுத்தி வெற்றி பெறுங்கள். சதய நட்சத்திரக்காரர்கள் நாலாம் நம்பரை பயன்படுத்தி வெற்றி பெறுங்கள். பூரட்டாதி ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதம் மூணாம் பாதம் உள்ளவர்கள் அஞ்சாம் நம்பரை பயன்படுத்தி வெற்றி பெறுங்கள். அடுத்து மீனராசி அன்பர்கள் பூரட்டாதி நாலாம் பாதம் உள்ளவர்கள் மூணாம் நம்பரை பயன்படுத்தி வெற்றி பெறுங்கள். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் ஆறாம் நம்பரை பயன்படுத்தி வெற்றி பெறுங்கள். ரேவதி நட்சத்திரக்காரர்கள் ஒன்பதாம் நம்பரை பயன்படுத்தி வெற்றி பெறுங்கள். இருபத்தேழு நட்சத்திரக்காரர்களும் இருபத்தேழு நம்பரை.